இரண்டாம் ஆண்டாக சிவமுகம் குரூப்ஸ் மற்றும் ரேண்டி ஜிம் மிஸ்டர் தமிழ்நாடு கிளசிங் ஸ்ட்ராங்மேன் விமன் சார்பாக பவர் லிப்டிங் மற்றும் ஆணழகன் போட்டி நடைபெற்றது. கோவைப்புதூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிவமுகம் குரூப்ஸ் மற்றும் ரேண்டி ஜிம் சார்பாக தேசிய அளவிலான பவர் லிப்டிங் மற்றும் ஆணழகன் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியானது ரேண்டி ஜிம் உரிமையாளர்கள் செல்லையா, ராமு தலைமையில் நடைபெற்றது. போட்டியில் சிறப்பு விருந்தினராக சிவமுகம் குரூப்ஸ் நிர்வாக இயக்குநர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இப்போட்டியானது 6 பிரிவுகளில் நடைபெற்றது. சென்னை, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், தஞ்சாவூர் என தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்து ஆண்கள், பெண்கள் என 500க்கும் மேற்பட்டோர் பவர் லிப்டிங் மற்றும் ஆணழகன் போட்டியில் கலந்து கொண்டனர். மேலும் முதல் பரிசாக வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகையாக 25,000 ரூபாயும், இரண்டாம் பரிசு தொகையாக 15,000 ரூபாயும், மூன்றாவது பரிசு தொகையாக 5,000 ரூபாயும் கேடயங்களும் வழங்கினார்கள்.
Thank you, bodybuilder. Thank you. Please get back. Thank you. Thank you. Thiru Siva அவர்களால் தான் அவர்களுக்கு ஒரு சிறப்பு கரகோஷம் நல்கி நன்றி பாராட்ட உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
Very good lift. Very good lift. Very good lift. Sorry, no lift. Devi from Reddy Gym, Kovaipudur. The third and final attempt.
Good. Next lifter Pooja, followed by 30 kilo போடுங்க. ஜி இந்து.
வணக்கம், என் பேர் செல்லையா. இங்கே நாங்கள் கோவைப்புதூர் பிரிவில் வந்து ரேண்டி ஜிம்னு ஒன்று ஒரு 3 இயர்ஸாக நடத்திகிட்டு இருக்கோம். இப்போ இது 2 இயர்ஸ் செகண்ட் இயர் போட்டி இப்போ நடத்திகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி போன வருஷம் ஃபஸ்ட் இயர் பண்ணோம். சிவமுகம் குரூப்ஸுங்கிறவங்க வந்து எங்களுக்கு ஃபுல் ஸ்பான்சர் அவங்க தான் கொடுக்குறாங்க. போன வருஷமும் அவங்களும் தான் பண்ணாங்க. இந்த வருஷம் பெரிய லெவலில் பண்ணுறோம். போன வட்டம் நாங்கள் பவர் லிஃப்டிங் மட்டும் பண்ணோம். இந்த வட்டம் வந்து பாடி பில்டிங் சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் மொத்தம் வந்து 6 கேட்டகரியாக பண்ணிகிட்ருக்கோம். நிறையா பிளேயர்ஸாக வந்து கலந்துருக்காங்க. போன வட்டம் வந்தவங்க வந்து ஒரு 300 பேர் இருந்தாங்க. இந்த வட்டம் ஒரு 400 பேருக்கு மேலே பாடி பில்டிங் சேர்த்து நடக்கிறதுனால எல்லாம் கலந்துருக்காங்க. அடுத்தடுத்து வந்து இந்த சிவமுகம் குரூப்ஸ் வந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நாங்கள் ஃபுல் நம்பிக்கையில் இருக்கோம். வேறு என்ன சார், இதை விட பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுற மாதிரி இந்த வட்டம் கேஷ் ப்ரைஸ்லாம் நாங்கள் அறிவிச்சிருக்கோம். பாடி பில்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ப்ரைஸ் வந்து 3000, செகண்ட் ப்ரைஸ் 2000, தேர்ட் ப்ரைஸ் வந்து 1000 ருபீஸு. அதுபோக 10th வரையும் நாங்கள் ப்ரைஸ் கொடுக்குறோம். 10 நபர்கள் வரையும் நம்ம ப்ரைஸ் கொடுக்குறோம். கேடயமும் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் மெடல் கொடுக்குறோம். இது போக அடுத்த வருஷம் வந்து கொடிசியாவில் வந்து பெரிய லெவலில் பண்ணுறதுக்கு சிவமுகம் குரூப்ஸ் எங்களுக்கு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் இதை விட பாடி பில்டிங் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டு லெவலில் நடத்துகிறோம். அடுத்து வந்து ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக நடத்துகிற மாதிரி ஒரு இது அவங்க வந்து அசோசியேஷன் மூலம் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த வட்டம் நல்லபடியாக வந்து நடக்கும்னு நினைக்கிறேன் நான். Junior, sub junior, junior, senior இந்த மாதிரி 3-4 கேட்டகரியில் கலந்துக்கிறாங்க. கேர்ள்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 50 to 60 பேர் ஆயிருப்பாங்க. ஜென்ஸு அதே மாதிரி இருக்குது, ஒரு 200 பேருக்கு மேலே கலந்துக்கிறாங்க. டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்திருக்காங்க, எல்லா மாவட்டத்துலேருந்து.
நான் இந்த ராண்டி ஜிம்மில் தான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் என்னோட கேட்டகரி வந்து 60 to 70. இப்போது தேர்ட் கால் போட்டிருக்கு. Nice, super. Last தவணை விட இந்த தவணை ஸோ குட்.
என் பேர் வந்து சஹானா. நான் வந்து திருச்சி மாவட்டத்திலேருந்து வரேன். நான் இங்கே காலேஜ் படிக்கிறேன். இங்கே வந்து ராண்டி ஜிம்லேருந்து கடந்த ஒரு 8 மாதமாக இங்கே நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் டெட் லிஃப்ட் வந்து ஜிம்லேயே கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க அசோசியேஷன் மூலியமாக ஸோ அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அண்டர் 50 கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அதிகபட்சம் 105 கிலோ தூக்கியிருக்கேன் டெட் லிஃப்டில். ஃபஸ்ட்டு வந்துட்டு லைக் ஃபஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால நிறைய பேர் ஜிம்லேருந்து நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் என்கரேஜ் பண்ணாங்க. ரொம்ப ஃபன்னாக நல்லா இருந்தது.